மக்கள் நாங்க பண்ணின மாதிரி அந்த டைம் என்ன பண்ணிட்டோம், கரெக்ட் பண்ணி நடத்திடுவோம். அது மாதிரி நானும் சொன்ன மாதிரி இந்த படுத்தெல்லாம் கிடக்கிற பாஸ்டர் கிடையாது, கிளம்பி வந்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நாங்கள் தூங்க மாட்டோம். ஊழியம் என்பது சாதாரணம் கிடையாது. ஆண்டவர் கொடுத்த கனமான ஊழியம், அது உண்மையான ஊழியம், உத்தமமான ஊழியம். தம்பிக்கு தெரியும், என் மனைவிக்கு தெரியும். நான் உங்களெல்லாம் சாட்சி வச்சு தான் நான் பேசுவேன். ஏன்னா எந்த இடத்துலையும் மனைவி சாட்சியை கொடுக்க மாட்டாங்க. ஆனா என் மனைவி நான் பண்றதைத்தான் சொல்லுவேன், சொல்றதை தான் பண்ணுவேன். அல்லேலூயா. அதுக்கு கிரேட் சாட்சி வெளியே போகவே வேண்டாம். என் மனைவி என் கூட எப்பொழுதும் 24 மணி நேரம் ஊழியத்துல இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தான் சாட்சி. நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 2 மணிக்கு மேல தூங்கல, 12 மணிக்கு படுத்த 2 மணிக்கு மேல தூங்கல. திங்கக்கிழமை நைட்டு 12 மணிக்கு படுத்தேன். என்ன, நான் காலையில 4 மணிக்கு நேற்று காலையில எழுந்திரிச்சிட்டேன். இன்னைக்கு ட்ரெயின்ல அப்படியே கொஞ்சம் ஒரு காக்கா தூக்கம் போட்டுட்டு வந்தாச்சு, தூங்கவே இல்லை. அல்லேலூயா. ஆனா என்ன பார்த்தா எப்படி தெரியுது? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவி மண்டலத்துல இருக்கிற நமக்கு என்ன இருக்காது, சோர்வே இருக்காது. நானாச்சு ஓரளவுக்கு வந்தேன் தம்பி, போயிட்டு அடுத்த செகண்ட்லயே மைக்கட்டானே ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நான் போயிட்டே இரு தம்பிட்டேன். அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, கடவுளோட நம்ம ஓடும்போது கடவுள் நமக்கு என்ன தர்றாரு? பலனை தர்றாரு. அதான் அவங்க பாட்டு பண்ணாங்க, என் பலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுவேன். அன்பு கூற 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 பலன் வருது. எப்படி அன்பு கூறணும்? அன்பு என்பது மரியாதை நிமித்தமா வருது. அல்லேலூயா. கர்த்தரிடத்துல அன்பு கூறுகிறவர்கள் கர்த்தர் என்ன பண்றாரு? ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அவர் ஒரு நாளும் உங்களை என்ன பண்ண மாட்டாரு? வெட்கப்படுத்த மாட்டாரு. நீங்க இந்த இடத்துல உட்கார்றீங்க பாத்தீங்களா, எல்லாமே விலையேறப்பட்ட நேரம். இந்த நேரம் பூரா உங்களுக்கு வெளியேறப்பட்ட நேரம். உங்க வாழ்க்கையிலே உங்க குடும்பங்கள்ல மாற்றங்களை உருவாக்கக்கூடிய நேரம். நம்ம பண்ற ஜெபம் ஒண்ணு கூட வீணாகாது. உங்க நேரம் வீணாகாது, உங்க கைத்தட்டு வீணாகாது, உங்க ஸ்தோத்திரம் வீணாகாது. நீங்க ஸ்தோத்திரமே போடாட்டாலும் இங்க வந்து அந்த ஆவில நிறைஞ்சி அப்படி டயர்டாகி ஒரு ஸ்ட்ரோக்காகி ஒரு தூக்க தூங்கினாலும் அபிஷேகம் உண்டு.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நீ இப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் இல்லை. உங்க என் பையன்ட்ட ஒரு கேள்வி கேட்டேன், ஏய் உங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்னைக்கா ஜெபம் பண்ணியாளா அப்படின்னு. இல்லப்பா அப்படின்னு. ஆனா உங்க அம்மா வயித்தை விட்டு வெளியே வந்த உடனே உனக்கு புது சட்டை தான், புது பால் டப்பா தான், பாலு தான், செர்லாக்கு தான், என்ன எல்லாமே ஆண்டவர் உனக்கு என்ன பண்ணிருக்காரு? நீ கேட்காம என்ன பண்ணாரு? தந்தாரா இல்லையா? அப்ப நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறனாலதான் நீ வேற எங்கேயும் போக வேண்டாம், என்னை தேடு, உனக்கு எல்லாத்தையும் நான் தருவேன். அதான் ஒரு நன்மையும் குறையாது. நன்மை குறையுமா? நன்மை நிறைய இருந்தா நீங்க இன்னும் நிறைய வாழணும்னு நினைப்பீங்க. யாருக்கெல்லாம் நாளைக்கே பரலோகம் போகணும் அப்படி சொல்றவங்க வந்து என்னன்னா ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். எல்லாம் இருந்ததுன்னா போக மனசு இருக்காது. ஆமென். ஏனென்றால் இயேசுகிட்டவே கேட்டாங்க, எங்க போகணும், என்ன எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னு. இயேசு சொன்னாரா, எல்லாரும் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க சொன்னாரா? பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்பட்டது போல பூமியிலேயும் உம்முடைய சித்தம் பரலோகமாய் மாறட்டும். அல்லேலூயா. நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்? பூமியில ஒழுங்கா எடுக்கணும் வீடியோ. ஏன்னா இதையே எடுத்துக்கிட்டு இருக்க கூடாது. இந்த லொக்கேஷன்ல கரெக்டா இப்படி எடுக்கணும், ஏனோ தானோன்னு எடுக்கக்கூடாது. மேல 3 அடி தான் இருக்கணும். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. சரி, ஏன்னா இதை மக்கள் பார்க்காங்க, நம்ம வீடியோஸ நிறைய பார்க்காங்க. ஆமென். ஸ்தோத்திரம். சரி, நாம இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா, சில ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்க போறோம். ஜெபம் பண்ணீங்களா? டாடா போயிட்டா. சாட்சி எல்லாமே வந்துட்டோ அப்படியா? அப்ப நான் எதுக்கு வரேன்? சரி பாருங்க, எடுத்த உடனே நான் சொன்ன சங்கீதம் தான் வந்துருக்கு. சங்கீதம் 34 என்ன பண்ணியாச்சு? கர்த்தர் நமக்கு என்ன பண்றாரு? காட்டுறாரு. ஆமென். அவர் என்ன சொல்றாரு சங்கீதம் 34ல?
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவு படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்கரோ பாடுனீங்களா? போடுங்க. ஆமென். என்னக்கோ பள்ளத்தாக்கில் நடக்கும் போது சொல்லுங்க, தாகத்தோடு என்ன என்ன பண்ணார் ஆண்டவர்? ஆமென். அவன்கிட்ட தான் இருக்கு, இந்த தம்பிகிட்ட தான். பெஞ்சமின் எங்க அமுக்குங்க, இந்த மாதிரி அமுக்கியாச்சுனாலே வந்துடும். ஸ்தோத்திரம். இதுல வீடியோ அப்படி போய்.